நான் பண்ருட்டி பலா பழமும் கேரளத்து தேங்காய் வறுவலும் கேரளத்து பெண்கள் மாரி சும்மா அழகாக இருக்குண்ணா.
கேரளா சைடெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கப்பக்கிழங்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் எடுப்பாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், டீ பஜ்ஜின்னு அந்த ஆயில் பொருளாக சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி பொருளை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சும்மா அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ் கிடைச்ச ஃபீல் இருக்கும். வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே, பன் ரொட்டி வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கோண்ணே.
புஷ்பா, டீ கடைக்கு போனாலே கிடைக்குமே பன்னு ரொட்டி.
ஆமாண்ணே, பன்னு ரொட்டி கட்டி கிடைக்கணும். ஆனால் பன் ரொட்டியில் வந்து ஃபேமஸானது பலாப்பழம் ரொட்டி.
ரொட்டி இல்லை ரொட்டி.
பண்ருட்டின்னு அழகான ஒரு பன்னு ரொட்டி. பன்னு ரொட்டிலாம் உன் ஊரை பக்கம் போ, நிறையா கிடைக்கும்.
உங்கள் உங்கள் ஊரப்பா அது?
எங்கள் ஊர்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான்.
நான் இந்த சைடு ஒரு பன் ரொட்டி போட்டோம், இந்த சைடு ஒரு கேரளா போட்டோம்.
ம்,
போயிட்டு வந்தாங்கன்னா ரெண்டையும் ஒன்றாக்கிடலாண்ணா.
ஒன்று ஆக்கிடுவோமா?
அதாவது பன் ரொட்டி பலாவும் கேரளத்து முறைப்படி ஒரு தேங்காய் வறுவலும் செய்ய போகிறோம். ஆனால் பலா பிஞ்சிலேருந்து பலாப்பழம் வரைக்கும் நம்ம நிறையா வீடியோ பண்ணியிருப்போம்ண்ணா.
எல்லாம் மரத்தில் தான்.
மரத்தில் எல்லாம் பாத்திரத்தில் வீடியோவாக பண்ணியிருப்போம். ஏன் உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா பலாப்பழம் பிரியாணி செஞ்சோம்.
ஆமாம்.
கேரளத்து முறைப்படி ஒரு தேங்காய் வறுவல் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறோம். பொதுவாகவே வறுவல் செஞ்சால் நம்ம சாதத்துக்கு வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இதுக்கு பேர் தான் அந்த மாதிரி வறுவல். ஆனால் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிடாம ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம்.
புஷ்பா, பலாப்பழத்துக்கும் வாழைப்பழத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ம்
என்ன வித்தியாசம் சொல்லு?
பலாப்பழம் வந்து சக்காலத்தி மாதிரி, வாழைப்பழம் வந்து பொண்டாட்டி மாதிரி எப்போவும் கடிக்கும். பலாப்பழம் வந்து சீசனில் வர மாதிரி அப்பப்போ வந்துட்டு போகும்.
ரொம்ப அடிபட்டிருப்பான் நாட்டுக்கு, கரெக்டாக சொல்லிட்டான்.
உனக்கு ரெண்டுமே கிடைக்காது.
கேரளத்து தேங்காய் வறுவலையும் பண்ருட்டி பலாப்பழத்தையும் சேர்த்து ஒரு காணொலியை இன்னைக்கு கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
பன்ரொட்டி பலாப்பழம் வச்சு கேரளத்து முறையில் தேங்காய் வறுவல் தான் எனக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்ப்போம் வாங்க. பன்ரொட்டி பலாப்பழம்னு உரிச்ச பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம், தேங்காய் பூ, வரமிளகாய், கருவேப்பிலை, சோம்பு, காஷ்மீரி மிளகாத்தூள், கடுகு உளுத்தப்பருப்பு கலப்பு, கல்லுப்பு, மரச்சக்கல ஆட்டின சுத்தமான எள்ளெண்ணெய். கேரளா ஸ்டைல் தேங்காய் வறுவலுக்கு நாங்கள் பலாப்பழத்தை வெட்ட போகிறோம். பன்ரொட்டியில் இந்த ஆளை இறக்கியிருக்கோம். செய்ய போகிற சம்பவம்.
எப்படியா பலாப்பழத்தை கட் பண்ணோம். பலாப்பழத்தை கட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே தண்டை எடுக்கிறோம். எடுத்துட்டு ஒவ்வொரு பழமாக சும்மா அழகாக எடுக்கிறோம்.
அடா டடா சொலை அப்படியே வருதுண்ணா.
ஓகேவா?
அடி போலி.
இந்த மாதிரி இருக்கணும். பலாச்சொலை எப்படி பக்காவாக ரெடி பண்ணி வெட்டி போடுறோம் பத்தியா?
இந்த விதையெல்லாம் எடுத்துடுறோம். நீங்கள் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பழம் எடுத்தீங்கன்னா, அதாவது பலாப்பழம் எடுத்தீங்கன்னா அளவு சொல்லிடுறோம். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய். இந்த கேரளா ஸ்பெஷல்லு இந்த தேங்காய் அரவை தான். ஒரு பத்து பச்சை மிளகாய்,
ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம்.
பூண்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வரணும்.
நைஸா
நம்ம விதை எடுத்த பலாப்பழத்தை வெட்டிக்கிறோம். கேரளா முறைப்படி பலாப்பழ தேங்காய் வறுவலுக்கு முதல்ல பழத்தை அவிச்சுக்க போகிறோம். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள்,
மிளகாத்தூள்,
தேவையான அளவு உப்பு. நல்லா கொலையாக வேக வைக்க போகிறோம்,
நல்லா கொலை பண்ணுற மாதிரி வேக வைக்க போகிறோண்ணே.
பலாப்பழம் மசாலா நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்ச மசாலாவை அட்டகாசமாக இருக்கிறோம்.
சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் மசாலாவோட பச்சை வாடை போகணும்.
அரவை தண்ணியை சேர்த்துக்கிறோம்.
நம்ம கேரளத்து பலாப்பழம் தேங்காய் வறுவலுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நல்லா பலாப்பழம் மசாலாலாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பு செய்ய போகிறோம். பலாப்பழம் மசாலாவோட அது தனியாக இருக்குது. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய் எள்ளெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
கேரளானாலே தேங்காய் எண்ணெய் தான்.
ஆமாம்,
நீங்கள் ஏன் நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கிறீங்க?
அதாவது இப்போ நம்ம தலைப்பு என்ன, நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம்?
பலாப்பழம் கேரளா ஸ்டைல் தேங்காய் வறுவல்.
வறுவல்
வறுவல் செய்கிறோம். இதில் நம்ம ரெண்டு டைமு ரெண்டு விதமான தேங்காய்களை சேர்ப்போம். ஸோ நம்ம அதுக்கு மேலேயும் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா, தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா அந்த தேங்காயோட ஃப்ளேவர் ஓவராக இருக்கும். அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம் தாளிக்கிறதுக்கு.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு கலப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலுலேருந்து ஆறு பத்து வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து.
இதுலேயே ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
நான் நம்ம தேங்காய் பூ தாளிப்பா அப்படியே இறக்குறோம். வா,
எப்படி
வேற மாதிரிண்ணா, வேற மாதிரிண்ணா. கண்டிப்பாக கேரளத்தில் இப்படி தானே இருக்கும். பண்ருட்டி பலாவும் கேரளத்து தேங்காய் வறுவலும் வேற லெவலாக ஆகிடுது.
அவ்வளோதானே தம்பி. நம்ம கேரளத்து ஸ்டைலில் பலாப்பழம் தேங்காய் சும்மா பக்காவாக தயாராகிடுச்சு. அதை அலங்காரப்படுத்துறதுக்கு மேலே தேங்காய் பூவை தூக்கிக்க போகிறோம்.
கேரளத்து நம்ம தேங்காய் பூவை அப்படி புஷ்பம் போல இருக்கிறார். நான் பண்ருட்டி பலா பழமும் கேரளத்து தேங்காய் வறுவலும் கேரளத்து பெண்கள் மாரி சும்மா அழகாக இருக்குண்ணா.
இப்போ கேரளா வரைக்கும் போயிட்டீங்களா பொண்ணு தேட?
கண்டிப்பாண்ணா.
இந்தியா லெவலில் போவான்.
பன்ரோட்டி பலாப்பழம் சுவிச்சிட்டோன்னே அருமையாக டேஸ்ட்டு.
இந்த மாதிரி இருந்த பலாப்பழம் இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம எப்படி செஞ்சோன்னு மக்கள் பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. இவ்வளோ நேரம் அவங்க ரசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. நாங்கள் இப்போ ருசிக்கிறோம்.
ம் ம் ம்
சொல்லுங்கள் ஜட்ஜு, அப்படியே ஜட்ஜு மாதிரி பண்ணுறீங்களே.
நார்மலாக நம்ம பலாப்பழம் சாப்பிடும்போது அதனுடைய சுவையை வந்து நல்லா நம்ம நாக்கறியை நம்ம உள்மனது உணரும்.
ம்.
ஆனால் இதில் வந்து நம்ம பலாப்பழத்தை வேக வச்சு மசாலா போட்டோம் பார்த்தீங்களா, அந்த காரமான இது இனிப்பும் காரமும் சேர்ந்து ஒரு விதமான சுவை வந்து கேரளத்தில் வந்து இப்படி தான் சாப்பிடுவாங்கன்றது என் மனசால உணர்வுண்ணா. இந்த உணர்வுகள் நல்லா இருக்குது.
இனிப்பு கிடையாது, இனிப்பான பழத்தில் ஒரு காரமான ஒரு வறுவல் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீலில் இருக்குது. ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போதும் அந்த தேங்காய் தட்டுப்படுறது, இந்த பலாப்பழம் நல்லா வேக வச்சது, அதோடு சேர்த்த காரம், இந்த மாதிரி தான் இருக்குது.
ம்
நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் எடுத்த மாதிரியே மாவு பலாப்பழம் எடுங்க. இன்னொரு பழம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார் நாராக இருக்கும், நம்ம சாப்பிடும்போதே ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அந்த பழத்தில் செய்யாதீங்க, இதே மாதிரி மாவு பழாவில் செய்யுங்க. சும்மா அட்டகாசமான ஒரு சுவை உங்களுக்கு கிடைக்கும்.
இது கூட ஒரு கட்டன் சாய் சேர்த்து வச்சு சாயந்தர நேரத்தில் அந்த மழை கொட்டும் போது உட்காந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்க, நம்ம சொர்க்கத்தில் இருக்கிற ஃபீலே தனினா.
சாரி, கேரளாவில் மழை வந்து
கொஞ்சம் பின்னாடி நின்று பேசு, மலைச்சாரில் வருது.
அந்த மாதிரி மரச்சாலை தெரிவிக்கிற மாதிரி எங்கள் வாயில ருசி இருக்குண்ணா.
வழக்கமாக பலாப்பழம் வாங்கி இனிப்பாக சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு காரம் சாரமாக, இப்போ கேரளா சைடெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கப்பக்கிழங்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுப்பாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், டீ பஜ்ஜின்னு அந்த ஆயில் பொருளாக சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி பொருளை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சும்மா அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ் கிடைச்ச ஃபீல் இருக்கும். இதே போல் புது புது உணவுகள்லாம் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. அது நீங்கள் மட்டும் அதை பார்த்து ரசிக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணி விட்டால் தான் அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு கிடைச்ச ஃபீல் உங்களுக்கு இருக்கும். நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல்
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜ் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.